தமிழர் பகுதியில் தம்பதியினர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கணவன் குடித்துவிட்டு வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் விஷம் அருந்திருக்கின்றார். அதற்கு பிறகாக மனைவிக்கு விஷத்தை கொடுத்து இருவரும் உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவலை பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, எனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கிடைத்திருக்கின்றது. அதே போல நீங்களும் இந்த லிங்கை பயன்படுத்தி இரண்டு லட்சத்தை பெற்றுக் கொள்ளலாம். நானும் கிடைக்காது என்றுதான் நினைத்தேன், ஆனால் கிடைத்து விட்டது. இவ்வாறு நான் ஒரு தகவலை உங்களது வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பினால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அப்படி ஒரு மோசடிதான் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர நேற்றைய தினம் கிளிநொச்சியிலே ஒரு கோர விபத்து ஒன்று சம்பவித்திருந்தது. அந்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்திருந்தார்கள். மேலும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையிலே சிகிச்சை பெற்று வருகின்றார். அந்த நாலு பேரும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் பாவிப்பவர்கள், மது போதையில் சென்றுதான் இந்த விபத்து இடம்பெற்றது என்கின்ற பல்வேறு தகவல்களை சிலர் சமூக வலைத்தளங்களூடாக வெளியிட்டு வருகின்றார்கள். இன்னும் சில தமிழ் இணையதளங்களிலும் இந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இது சரியா? இதன் பின்னணி என்ன? இது தொடர்பாக இந்த சமூகம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இவ்வாறெல்லாம் தவறாக அல்லது சரியான தகவல்கள் இல்லாமல் ஒரு தகவலை பகிர முடியுமா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, மன்னாரில் திருமணமான இளம் குடும்ப பெண் மன்னார் வைத்தியசாலையில் கணவனால் விடப்பட்ட நிலையிலே அதுக்கு பிறகாக அந்த பெண் அங்கிருந்து வவுனியா சென்றதாகவும் அது தொடர்பாக மனைவியை காணவில்லை என்று ஒரு முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகாக அந்த பெண்ணும் மீட்கப்பட்டு விட்டார். ஆனால் தற்பொழுது ஆனால் தற்பொழுது ஒரு செய்தி வெளிவந்து கொண்டிருக்கின்றது. மன்னார் வைத்தியசாலைக்கு சென்ற பெண் ஆம்புலன்ஸ் சாரதியுடன் ஓட்டம் என்கின்ற வகையிலே ஒரு செய்தி வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் இவ்வாறான தகவல்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக எல்லாம் விரிவாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தன்னாமுனை எனப்படுகின்ற பகுதியிலே தம்பதியினர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பாக ஒரு செய்தி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. கணவனும் மனைவியும் விஷத்தை உட்கொண்டு இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த பெண் தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு கட்டிலே படுத்த படுக்கையாக இருந்ததாகவும், கணவன் தான் அந்த பெண்ணை அதாவது மனைவியை பராமரித்து வந்ததாகவும், இந்த நிலையில் நேற்றைய தினம் மாலை வேளை கணவன் குடித்துவிட்டு வீட்டுக்கு சென்றதாகவும், அதுக்கு பிறகு இருவரும் சடலமாக இனங்காணப்பட்டதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டதில் இவ்வாறு மதுபோதையில் வீட்டுக்கு சென்ற கணவன் தான் விஷத்தை உட்கொண்டு விட்டு பின்னர் மனைவிக்கும் அந்த விஷத்தை உட்கொள்ள கொடுத்திருப்பதாகவும், அதன் தொடர்ச்சியாகத்தான் இருவரும் இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் தன்னாமுனை ராசையா வேலனை பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நாலு மற்றும் எழுபத்தி மூன்று வயதுடைய தம்பதியினரே இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக, இது போலி என்று நினைத்தேன், ஆனால் உண்மையிலே எனக்கு இரண்டு லட்சம் கிடைத்தது. இவ்வாறு இந்த வசனம் எழுதப்பட்ட நிலையில் ஒரு லிங்க் ஒன்று பகிரப்படுகிறது. வாட்ஸ்அப் ஊடாகவும் ஏனைய சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் உங்களுக்கும் வந்திருக்கலாம். ஆகவே விதம் விதமாக வித்தியாசமாக யோசித்து பல மோசடிகள் எமது பகுதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இதை பொய் என்று நினைத்தேன், ஆனால் நானும் இரண்டு லட்சம் பெற்றுக் கொண்டேன் என்ற ஒரு லிங்க் ஒன்று தற்பொழுது பலம் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே அது போலியானது. அதை நம்பி அந்த லிங்கை கிளிக் செய்து உள்ளே சென்று அவர்கள் கேட்கின்ற விவரங்களை எல்லாம் கொடுக்காதீர்கள், இதனை தவிர்த்து விடுங்கள். எனவே தேவையில்லாத விடயங்கள், தேவையில்லாத லிங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்தால் அது தொடர்பாக நீங்கள் கரிசனை கொள்ளாதீர்கள். உங்களது ஆசையை தூண்டுகின்ற வகையிலே அதிலே பல வார்த்தைகள் எழுதப்பட்டு உங்களுக்கு மெசேஜ் வடிவிலே வரும் அல்லது இவ்வாறு லிங்க் வடிவிலே வரும், இவ்வாறு பல்வேறுபட்ட முறையிலே உங்களுக்கு வரும். அது தொடர்பாக கவனமாக இருங்கள். தொடர்ந்து இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனை தாண்டியும் பலர் ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக மிக மிக அவதானமாக இருங்கள். மற்றொரு செய்தியாக, கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் நேற்றைய தினம் மாலை ஒரு கோர விபத்து ஒன்று சம்பவித்திருந்தது. அந்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்திருந்தார்கள். பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதியே அந்த விபத்து சம்பவித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. விஸ்வமடுவிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த காரும் வவுனியாவிலிருந்து விஸ்வமடு நோக்கி பயணித்த பேருந்து மோதியே இந்த விபத்து சம்பவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக இருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருந்தார்கள். அதாவது அந்த காரிலே ஐந்து பேர் பயணித்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். உடல்கள் நசுங்கிய நிலையில் அவர்கள் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகாக மூன்று பேர் உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் இரண்டு பேர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சம்பவ இடத்தில் இரண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள், அதற்கு பிறகாக இரண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள். மொத்தமாக நான்கு பேர் உயிரிழந்திருந்தார்கள். மேலும் ஒருவர் தற்பொழுது வரை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு உயிரிழந்த நான்கு பேரில் மூன்று பேர் ஒரே பாடசாலையில், அதாவது விஸ்வமடு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்றவர்கள் என்றும் அவர்கள் மூவரும் ஒரே நிறுவனத்தில் தான் பணியாற்றி வருவதாகவும் அவர்களது நண்பர்கள் சமூக வலைத்தளங்களூடாக தகவல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அது தொடர்பாக நீங்கள் செய்திகளை எல்லாம் அறிந்திருப்பீர்கள். அவர்கள் அனைவருமே கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்தவர்கள் தான். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பல்வேறுபட்ட தகவல்கள் பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சமூக வலைத்தள பக்கங்களிலே இவர்கள் மரணிக்க வேண்டியவர்கள் தான் என்கின்ற வகையில் எல்லாம் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். இன்னும் சிலர் இவர்கள் போதைப் பொருள் சம்பந்தப்பட்டவர்கள், மது போதையில் சென்றுதான் இந்த விபத்து இடம்பெற்றது, இவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துவார்கள், வியாபாரமும் செய்வார்கள், இவ்வாறு பல்வேறுபட்ட கருத்துக்களை சிலர் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல சில இணையதளங்களும் இவர்கள் போதை வியாபாரிகள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றன. எனவே நான்கு பேர் தற்பொழுது உயிரிழந்திருக்கிறார்கள். நான்கு பேரும் வாழ வேண்டிய நபர்கள், அவர்களை நம்பி குடும்பமும் இருக்கின்றது. அவர்கள் தற்பொழுது இந்த மரணத்தினால் மிகவும் சோகத்தில் இருப்பார்கள், நிற்கதியான நிலைக்கு வந்திருப்பார்கள். இப்படியான ஒரு சூழலில் அவர்கள் தொடர்பாக இவ்வாறு ஆதாரமற்ற முறையிலே பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இது தொடர்பாக கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இன்று உங்களுக்கு ஏதாவது நடந்து நாளை இவ்வாறு வேறு யாரும் கருத்துக்களை பதிவிட்டால் உங்கள் குடும்பம் எவ்வளவு வேதனைப்படும். அந்த வகையில் அவர்கள் தொடர்பாக இவ்வாறு பல தகவல்களை நீங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் அவர்கள் குடித்து விட்டு தான் சென்றார்கள் என்று குறிப்பிடுகின்றீர்கள். போலீஸ் தரப்பிலிருந்து தற்பொழுது வரை அவர்கள் குடித்து விட்டுத்தான் சென்றார்கள் என்பது தொடர்பான எந்தவித உத்தியோகபூர்வமான தகவலும் வெளியாகவில்லை. தவிர அவர்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டார்கள் என்கின்ற அடிப்படையிலும் தற்போது வரை எந்த ஒரு தகவலையும் போலீசார் வெளியிடவில்லை. அவர்கள் எப்படியானவர்கள் என்பதெல்லாம் அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனால் அவர்கள் தொடர்பாக எந்தவித உத்தியோகபூர்வமான தகவலையும் போலீசார் வெளியிடவில்லை. அப்படி இருக்கின்ற போது இறந்தவர்கள் தொடர்பாக இவ்வாறு கருத்துக்களை பதிவிடுவது சரியா என்கின்ற ஒரு விடயத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்கள் இந்த உயிருடன் இல்லை, அவர்கள் உள்ளந்த வேதனையில் குடும்பம் இருப்பார்கள். நீங்கள் மேலதிகமாக அவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது எந்த அளவிற்கு சரியானது என்பது தெரியவில்லை. இது தொடர்பாக நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். எனவே அவர்கள் இறந்து விட்டார்கள். அப்படி இறந்து விட்டதன் பின்னர் இவ்வாறு பல தகவல்களை ஆதாரமற்ற முறையிலே பகிர்ந்து கொண்டிருக்கின்ற போது அது இந்த சமூகத்தில் ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறலாம் என்கின்ற ஒரு விடயத்தையும் இதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். எனவே ஒவ்வொருவருக்கும் சுய அறிவு இருக்கின்றது. எனவே பொதுத்தன்மையோடு இந்த விடயத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள். மற்றொரு செய்தியாக மன்னார் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட சவுத்வார் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய திருமணமான இளம் குடும்ப பெண் காணாமல் போனமை தொடர்பாக ஒரு செய்தி வெளியாகிறது. கடந்த பத்தாம் திகதி கணவன் குறித்த பெண்ணை பற் சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்று அங்கே பற்சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் வெளியிலே சென்றிருக்கிறார். அதற்கு பிறகாக பற்சிகிச்சை முடிந்திருக்கும் என்கின்ற அடிப்படையிலே அவர் மீண்டும் வைத்தியசாலைக்கு மனைவியை ஏற்றிச் செல்வதற்காக சென்றிருக்கின்றார். அப்போது அங்கு மனைவியை காணவில்லை. அது தொடர்பாக விசாரித்திருக்கின்றார். அதற்கு பிறகாக சில தகவல்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இருந்து முச்சக்கர வண்டியில் மன்னார் பேருந்து நிலையத்துக்கு சென்றதாகவும் அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து வவுனியா சென்றுகின்ற பேருந்தில் அந்த பெண் பயணித்ததாகவும் கணவனுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அதற்கு பிறகாக கணவன் மற்றும் உறவினர்கள் சென்று மன்னார் போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தார்கள். அதற்கு பிறகாக அந்த பெண்ணின் பெயர் விவரங்கள் மற்றும் புகைப்படம் என்பன வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறு அந்த பெண்ணை காணவில்லை, இது தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் எங்களுக்கு தகவலை தெரிவிக்கவும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதை ஒரு உதவியாக அவர்கள் கேட்டிருந்தார்கள். பல நேரங்களில் பலர் வீட்டை விட்டு வெளியேறுவார்கள். அதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் காணாமல் போன நிலையில் அவர்கள் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் தெரிவிக்குமாறு இவ்வாறு காணாமல் போனவர்கள் தொடர்பான தகவலை ஊடகங்களில் வெளியிடுவது ஒரு பொதுவான விடயமாக இருக்கின்றது. அவ்வாறுதான் அந்த விடயமும் பகிரப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகாக கடந்த பதினோராம் தேதி அந்த பெண் யாழ்ப்பாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். உறவினர்களால் அந்த பெண் கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கு பிறகாக அல்லைப்பட்டியில் இருக்கின்ற உறவினர் வீட்டில் அந்த பெண் பத்திரமாக இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அது தவிர அது தொடர்பான தகவலை பகிர்ந்தவர்களுக்கு நன்றி என்றும் அந்த குடும்பத்தினர் தெரிவித்திருந்தார்கள். இவ்வாறு அந்த சம்பவம் நடந்து அந்த பெண்ணும் கிடைத்து விட்டார். அதற்கு பிறகாக சமூக வலைத்தளங்களிலே வைத்தியசாலைக்கு பற்சிகிச்சைக்காக சென்ற பெண் ஆம்புலன்ஸ் சாரதியுடன் ஓட்டம் என்கின்ற வகையிலே ஒரு செய்தி வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அது தற்பொழுது வரை வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே சம்பவம் அனைவருக்குமே தெரியும். அந்த பெண் காணாமல் போயிருந்தார், பிறகு கிடைத்தார். அது தவிர அந்த பெண் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருந்ததாகவும் அந்த தொடர்ச்சியாகத்தான் இவ்வாறு ஒரு விடயத்தை செய்திருக்கின்றார் என்றும் குடும்ப தரப்பில் விளக்கமும் கொடுக்கப்பட்டிருந்தது.
ஆனால் யாரோ ஒருவர் அந்த செய்தியை உருவாக்கி இருக்கின்றார், இவ்வாறு அம்புலன்ஸ் சாரதியுடன் ஓடிவிட்டார். அதுக்கு பிறகாக அந்த தகவல்கள் தற்பொழுது சமூக வலைத்தளத்திலே பகிரப்படுகிறது, அந்த பெண்ணின் புகைப்படமும் பகிரப்படுகின்றது. எனவே இவ்வாறு ஒரு பெண்ணை வைத்து செய்கின்ற போது, இவ்வாறு செய்திகளை பரப்புகின்ற போது, தகவல்களை பரப்புகின்ற போது, நாளை உண்மையிலே ஒரு சிறுமியோ மாணவியோ ஒரு பெண்ணோ காணாமல் போகின்ற போது அதனை சமூக வலைத்தளங்களுக்கு கொண்டு வருவதற்கோ ஊடகங்களுக்கு கொண்டு வருவதற்கோ மக்கள் அஞ்சுவார்கள். அதன் எதிரொலியாக நாளை அவர்களுக்கு ஆபத்தான ஒரு நிலை கூட ஏற்படலாம். ஆகவே இது தொடர்பாக இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். இவ்வாறு ஒரு தகவலை, உறுதிப்படுத்தாத தகவலை நீங்கள் பகிர்வதன் ஊடாக பல பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். நாளை அது அந்த பிரச்சனையின் எதிரொலியாக உங்களுக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படலாம் என்பதை நீங்கள் ஒவ்வொருவருமே உணர வேண்டும். அது தவிர அண்மையில் மன்னாரிலே சிறுமி ஒருவர் தொடர்பாகவும் செய்திகள் வெளியாக இருந்தது. அதுவும் ஒரு பொய்யான போலியான வகையிலே செய்திகள் திரிவுபடுத்தப்பட்டு வெளியாகி கொண்டு வந்ததையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கின்றது. மன்னார் சம்பந்தமாக வெளிவருகின்ற அடுத்தடுத்த செய்திகளில் இவ்வாறு தவறான செய்திகள் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் சில இணைய ஊடகங்களிலும் உத்தியோகபூர்வமற்ற ஊடகங்களிலும் தவறாக சித்தரிக்கப்பட்டு வருகின்றன என்பது மிகவும் ஒரு வேதனையான விடயமாக, ஒரு தவறான விடயமாக, தவறான முன்னுதாரணமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.